Friends, I T B P துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ Group C லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ மொத்தமாக வேகன்சி வந்து பாருங்கள், இரநூத்தி ரெண்டு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஸோ இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு டென்த்து செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Indo Tibetan border police ஃபோர்ஸில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வந்து வருது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து கான்ஸ்டபிள் கேட்டகிரிலேயே வந்து உங்களுக்கு வந்து carpenter category, plumber category, mason, electrician இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Group C லெவலில் அந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் எனிவேர் இன் இந்தியானே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்தியாக்குள்ளே உங்களுக்கு எங்கே வேணாலும் போஸ்டிங்ஸ் இருக்கும். நம்ம தமிழ்நாட்டிலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் கார்பெண்டர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா மேல் ஃபீமேலுக்கு வந்து பாருங்கள் வேகன்சி வந்து you are, S C, S T, ஓபிசின்னு community வைஸாக வந்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. எழுபத்தி ஒரு வேகன்சி வந்து இருக்குது. அதே மாதிரி பிளம்மர் கேட்டகரிக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி, மேன்சனுக்கு வந்து பாருங்கள் அறுபத்தி நாலு வேகன்சி, எலக்ட்ரிஷியன் ட்ரேடுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு இன்க்ரீஸ் கூட ஆகும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. டென்டேட்டிவ் வேகன்சி தான் இது. உங்களுக்கு இன்னும் கூட வந்து அதிகமாக வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோடில் தான் இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எலிஜிபிலிட்டி உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து உங்களுக்கு எயிட்டீன் சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்கும். அதாவது எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் வந்து இருக்கும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இதில் வந்து ஸோ நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா டென்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து ஒன் இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸாக நீங்கள் வந்து ஐடி ட்ரேடில் வந்து நீங்கள் அந்த ட்ரேடில் வந்து மேன்சனோ, கார்பென்ட்ரோ, இல்லைனா பிளம்பர், இல்லைனா எலக்ட்ரிஷியன் ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் கட் ஆஃப் டேட்டுமே கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்குள்ளார நீங்கள் வந்து பிறந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Recruitment dot I T B P police dot N I C டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து உங்களுக்கான செலெக்ஷன் இருக்க போகுதுன்னா, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும், மெடிக்கல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து என்னைக்கு வந்து ஓப்பன் ஆகுதுன்னா டுவெல்த் ஆகஸ்ட் அன்றைக்கி தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், டென்த்து செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன், டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து டுவெல்த் ஆகஸ்ட் அன்றைக்கி உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். ஸோ வந்ததுமே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.